அன்பு நண்பர்களே, இன்றைய தலைப்பில் அறிவு ஞானத்திற்கு தடையா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அறிவு ஞானத்துக்கு தடையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக ஆமாம் என்று தான் சொல்ல வேண்டும். அறிவினுடைய இயல்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிவு இருக்கிற வரைக்கும் எதையுமே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை நல்லா நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும். அறிவு என்ற ஒன்று ஆராய்ச்சியை பண்ணிக்கொண்டே இருக்கும். அப்போ ஆராயும் போது மனம் இயங்கிக் கொண்டே இருக்கும். மனம் இயங்கிக் கொண்டே இருந்தால் நமக்கு நிலையை அடைய முடியாது, உண்மையை தெரிந்து கொள்ள முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது அறிவை கண்டு அறிவை கொண்டு அறிவை கண்டு அறிவே ஆவதே அறிவு அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அறிவானது ஒரு அறிவற்ற இடத்திலிருந்து தோன்றுகிறது. அது தோன்றி ஆராய்ந்து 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 ஒரு ஸ்டேஜில் மறுபடியும் அந்த அறிவற்ற நிலையிலேயே ஒடுங்குகிறது. சரியா? அப்போது என்ன அறிவு நம்மளுக்கு வேணும் அப்படின்னாக்கா, இந்த அறிவற்ற நிலையிலிருந்து தோன்றிய அறிவானது அறிவற்ற நிலையிலேயே ஒடுங்குகிறது என்ற அறிவு தான் நமக்கு வேணும். புரியுதுங்களா? அதுதான் உண்மையான அறிவு. அதாவது இப்போ ஒரு செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த செடி அதனுடைய அறிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மலரை கொடுக்குது. இப்போ அந்த மலரினுடைய அறிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய அழகிய வடிவத்தையும் அந்த அழகிய வண்ணத்தையும் அதிலிருந்து வரக்கூடிய நறுமணத்தையும் தான் அது எப்போதும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது. அறிவு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ அதை நாம் என்ன பண்ணுறோன்னா, நம்முடைய அறிவில் அதை பார்க்குறோம். ஆஹா, இந்த பூ இவ்வளோ அழகாக இருக்கே, இது இந்த வர்ணத்தில் இருக்கே, இந்த மணத்தில் இருக்கே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த புரிஞ்சுக்கிற இடம்தான் அந்த அறிவாக இருக்குது. சரியா? அந்த அறிவு புரிஞ்சுக்கிற இடமும் அதை பூவானது அந்த நறுமணத்தையும் கலரையும் வடிவத்தையும் காட்டிய இடமும் ஒன்று தான் அப்படின்னு புரிஞ்சிக்கிற அறிவு தான் அறிவு.
அப்போது அறிவற்ற நிலையிலிருந்தே அந்த அறிவானது தோன்றி, இதே அந்த பூக்கிறது அப்படின்ற அந்த பூவினுடைய அறிவானது தோன்றி அதை உணர்ந்து கொண்ட அறிவாகிய நாம் எங்கே போய் முடிக்கிறோன்னா அறிவற்ற நிலையில் போய் முடிக்கிறோம். சரியா? ஸோ இதுதான் நம்ம வந்து முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அறிவற்ற நிலையை பற்றி தெரிஞ்சுக்கணும். அறிவற்ற நிலை அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒன்றுமே இல்லைங்க, அறிவே கிடையாதுங்க, ஒன்றும் இல்லாத இடங்க. அப்படி கிடையாது. அதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிவற்ற நிலை என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் எத்தனை விதமான அறிவு இருக்கோ, இந்த பிரபஞ்சத்திலே எத்தனை விதமான அறிவு இருக்கோ அத்தனையும் அடக்கிய ஒரு இடம்தான் அந்த அறிவற்ற நிலைன்னு என்றதை புரிஞ்சுக்கணும். அப்போது எல்லா அறிவையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த அறிவற்ற நிலையில் இருந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஆராயும் நிலையில் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா ஏதோ ஒரு அறிவை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க வேஸ்ட் பண்ணிடுவீங்க. அதனால் எந்த அறிவின் பின்னாடியும் போகாமல் அந்த அறிவற்ற நிலையிலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த அறிவற்ற நிலை உங்களுக்கு மொத்த அறிவையும் காட்டிய நிலையாகும். புரியுதுங்களா? ஸோ இந்த அறிவற்ற நிலையில் இருக்கிறத தான் வந்து நம்முடைய சித்தர்களும் ஞானிகளும் எல்லாரும் இருந்திருக்காங்க. அதுக்காக அவங்க முட்டாளாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு எல்லா அறிவும் தெரியும். ஆனால் அந்த எந்த அறிவு பின்னாடியும் போக மாட்டாங்க. சரியா? அப்போது அந்த அறிவு பின்னாடி போனால் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது. ஆராய்ச்சி பண்ணால் மனம் இயங்கும். மனம் இயங்கினா உங்களுடைய இறை தரிசனம் தடைபடும், உங்களுடைய ஆன்ம தரிசனம் தடைபடும், உங்களுடைய உயிர் தரிசனம் தடைபடும், உங்களுடைய பிரபஞ்ச தரிசனம் தடைபடும். அதை புரிந்து கொள்வது தான் அந்த அறிவு. சரியா? ஸோ அறிவு என்பது வந்து இந்த பிரபஞ்சத்தை தெரிந்து கொள்வதற்கு தடையாக இருப்பது என்பதை புரிந்து கொண்டு ஆராய்ச்சி அற்ற நிலையில் நம்ம இருக்கணும். அந்த இடத்துல வந்து ஒரு கேள்வியும் வரக்கூடாது. ஆராய்ச்சினால கேள்வி வரும். சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஆராய்ந்த பிறகு அதுக்கு ஒரு பதில் கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ ஆராயும் அந்த அறிவு, அந்த கேள்வியும் வரக்கூடாது, அதுக்கான பதிலும் அங்கே வரக்கூடாது. அதுக்கு பேர், அந்த இடத்துக்கு பேர் என்னன்னா கேள்வி பதில் அற்ற இடம்னு பேர். அந்த கேள்வி அற்ற இடத்திலும் பதில் அற்ற இடத்திலும் நீங்கள் வந்து நின்று பழகினீங்கன்னா நீங்கள் உங்கள் சுயத்திலேயே இருப்பீர்கள் என்பது தான் உண்மை. நீங்கள் எதுவாக இருக்கிறீங்களோ அதுவாகவே இருப்பீங்க அப்படின்றது தான் உண்மை.
இந்த சத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சத்தை புரிந்து கொண்டு அந்த எண்ணமற்ற நிலையில், ஆராய்ச்சியற்ற நிலையில், ஏதுமற்ற நிலையில் நின்று பழகுகிறவர்கள் தன்னிலையிலேயே தானாய் இருந்து தானே தானாய், தானே எல்லாமாய், தானே தானாய் ஆவது என்ற கூற்றின்படி ஆவார்கள். நன்றி.